ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தின் மாசி திருவிழா மயான கொள்ளை கடைசி வைபவம் இது. அதற்காக காளி வேடமிட்டு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் மருளாடி இந்த கோயிலுக்கு பின்புறம். அதற்கான ஏற்பாடுகளை கோயிலில் செய்து கொண்டிருக்கிறார்கள் இப்பொழுது. ஒவ்வொரு நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலும் அந்த திருநங்கை அவர்கள் கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமிக்கெல்லாம் வந்து ஆரத்தி காட்டி அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறாங்க. நீங்கள் ஒவ்வொன்றா அதை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியும் மயான கொள்ளை நிகழ்ச்சிக்கும் அவங்க வந்து காளி வேஷம் போட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க இங்கே கோவிலில். அதே அந்த திருநங்கை அங்காள பரமேஸ்வரிக்கு பூஜை செய்து ஆரத்தி காட்டி அங்கே இருக்கின்ற மற்ற சுவாமிக்கும், அதாவது விநாயகர், முருகர், நாகாத்தம்மன், இப்போ அவர் காமிச்சிக்கிட்டு இருக்கிறது வந்து முனீஸ்வரர், எல்லா சுவாமிக்கும் வந்து ஆரத்தி காட்டி பாருங்க, சூலத்துக்கும் ஆரத்தி காமிக்கிறார். அப்படியே மேலேயும் ஆரத்தி காமிச்சு அப்படியே உள்ளே எடுத்துகிட்டு போகிறார். உள்ளே எடுத்துகிட்டு போய் மறுபடியும் அங்காள பரமேஸ்வரிக்கு காமிப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மாரியம்மன் கோவிலேருந்து தான் இந்த காளி நடைப்பயணம் ஆரம்பமாகும் இந்த கோயிலை நோக்கி. அதுதான் இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸ்ரீ கந்த முத்துமாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயத்தை நீங்கள் முதல் பதிவிலே பார்த்துருப்பீங்க. இந்த மயான கொள்ளைக்காக ஆரம்பிக்கப்பட்ட முதல் பதிவிலேயே நம்ம காமிச்சிருப்போம். அதாவது அங்காள பரமேஸ்வரி கோவிலில் இருக்கக்கூடிய அந்த பக்தர்கள் வந்து பால் குடம் எடுத்துகிட்டு முதல்ல இங்கே தான் வந்திருப்பாங்க. இந்த முத்துமாரியம்மனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்கிற சுவாமிகளெல்லாம் வழியில் பார்த்துட்டு பொடி நடையாக ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போய் அங்காள பரமேஸ்வரி கோயிலுக்கு போயிருப்பாங்க. ஸோ ஆரம்பம் இந்த முத்துமாரியம்மன் கோயிலேருந்து தான் இந்த மயான கொள்ளை வைபவம் ஆரம்பிச்சிருக்கோம். அதே மாதிரி முடிவும், அதாவது மயான கொள்ளைங்கிற அந்த காளி வேஷம் போட்டு இங்கேருந்து தான் வந்து நடைப்பயணமாக அந்த அங்காள பரமேஸ்வரி கோயில் வரைக்கும் அந்த காளி போகும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது காளியாக வேஷம் போட்டு நின்றுக்கிட்டு இருக்கிற மருளாடி அம்மா. முகத்தை மறைச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய முறைகள்லாம் இருக்குது. அந்த முறைப்படி காளி வேஷம் வந்து எல்லாருக்கும் முதல்ல தெரியக்கூடாது. பூஜையெல்லாம் போட்டு முறைப்படி தான் முகத்தை காட்டணும் அப்படிங்கிறது இவங்களுடைய ஐதீகம், வழிமுறை. ஸ்கந்த முத்துமாரியம்மன் இந்த ஆலயத்திலிருந்து தான் மருளாடியோடைய ஆட்டம் ஆரம்பமாகும்.
அந்த வாத்தியக்காரர்களும் மற்றவர்களும் காளியாய் வேஷமிட்டு நின்று கொண்டிருக்கும் மருளாடி அம்மாவுக்கு ஆரத்தி காட்டி அவரை தயார்படுத்துகிறார்கள். அதை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸ்ரீ கந்த முத்துமாரியம்மன் ஆலயத்தின் வெளியே அந்த மருளாடி அம்மாவுக்கு அந்த காளியை வேஷம் போட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு ஆரத்தி காட்டி அதை கொண்டு போய் கீழே கொட்டுறாரு. பூசணிக்காய் உடைக்கிறாங்க, நல்லது நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மெயின் ரோடு. காளி உக்ர தெய்வம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் எதுவும் தவறு நேர்ந்துடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து எல்லாம் செய்கிறாங்க. அதனால தான் முகத்தை கூட இன்னும் திறக்கவே இல்லை. பூஜை பண்ணிட்டு இப்போ திறக்க போகிறாங்க.
உக்ர காளியாகவே மாறிய அந்த மருளாடி அம்மா வாயில் பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்கக்கூடிய கோழி அப்படியே நடந்து அங்காள பரமேஸ்வரி கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. கிரகம்பாக்கம் டு பொழிச்சலூர் போகிற அந்த மெயின் ரோடு, சின்ன ரோடு தான் இருந்தாலும் அந்த மெயின் ரோடுலேருந்து உள்பக்கம் வருகின்ற அந்த லக்ஷ்மி நகர் நோக்கி இந்த ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறது. மயான கொள்ளை ஊர்வலம் காளியினுடைய ஆட்டத்தோடு. நாலு மூலை ரோடு, அது பிரிகிற உள்பக்கம் இடது பக்கம் உள்ளே போனால் இந்த அங்காள பரமேஸ்வரி கோயில் வந்துடும். பாருங்கள். இந்த மயான கொள்ளைக்காக அந்த கந்த முத்துமாரியம்மன் கோயிலில் பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5-10 பேர் தான் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்களா, காளியோட ஆட்டத்தை பார்க்குறதுக்காக அக்கம் பக்கத்தில் அக்கம் பக்கத்தில் சின்ன சின்ன ஊர், சிட்டி தான் அது. ஊர்லேருந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க பாருங்கள், எவ்வளவு பெரிய கூட்டம் இந்த காளியோட ஆட்டத்தை பார்க்கறதுக்காக. இப்படி சின்ன சின்ன கோவில்களில் நடக்கக்கூடிய அந்த விழாக்கள் தான் வந்து இந்து தர்மத்தையே காப்பாற்றிக்கிட்டு இருக்குங்கிறது ஏற்கனவே நான் சொன்னது, அது மிகையே ஆகாது. வருஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு சின்ன சின்ன கோவிலையும் இந்த மாதிரி விசேஷங்கள் நடக்குது. பாருங்க, இந்த மக்களுடைய கூட்டத்தை பாருங்க. அது ரொம்ப சின்ன ஊர் அது ஆக்சுவலாக லட்சுமி நகர் அப்படிங்கிறது.
அங்காள பரமேஸ்வரி லட்சுமி நகரில் அமர்ந்துள்ள அங்காளம்மன் ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழா நடைபெற இருப்பதால் பக்தர்கள் காய்கறி உதவிகளை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளுங்கள். வீட்டில் இருக்க காய்கறி எல்லாம் எடுத்து வந்து கொல்லைக்கு போடுமா தாய்மார்களே. அம்மா சந்தில பொந்துல இருந்தாலும் எடுத்தாந்து போடுங்கம்மா. எங்க அம்மாவுக்கு காயெல்லாம் கம்மியா இருக்குதும்மா. வெகு விரைவா வாங்கம்மா, சீக்கிரமா தாய்மார்களே. காணிக்கை காணிக்கை போடுமா. நிறை குறை எல்லாம் தீர்ப்பவரே மலையனூர் அங்காளி அம்மா தாயே. ஏம்மா நின்னுக்கிட்டே இருக்கிறீங்க? வீட்டுல அக்கம் பக்கம் இருக்கவங்களா இருந்தா சீக்கிரமா போய் வாங்கம்மா.
வீரவேல் முருகனுக்கு அரோகரா, பால்காவடி முருகனுக்கு அரோகரா, முருகையா அரோகரா, முருகையா. அம்பிகே என் தாயே அங்காள பரமேஸ்வரியே, அந்த பகிரண்ட மகிழாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே, ஆதி சக்தியே, ஆதி பரமேஸ்வரியே, சிவசக்தியே, பைரவியே, ஆனந்த ரூபிணியே, என்னை எங்களை காத்தருள்வாயாக என் தாயே தேவி மலையனூர் அங்காள பரமேஸ்வரியே. சிவனோ மலையனூர் வந்த 56 என்னும் தேசமெங்கும் நிறைந்தார். எல்லாரோ செல்வமும் ஐந்தறிவு தெய்வமும் சேர்ந்தவரையார் அளிப்பார். தர்மபுரியாரை வீரன வீரபத்திரனும் சென்றாரப்பு சகல விஜயமும் பெற்ற பாவனராயினார தர்மபாணி வாரமுறை அருமை வளர்த்தோடு கணநாதர் படை சூழவே அன்பாகவே குருவிருப்பார் தமிழ் திமிர அம்பிகாலிங்கம் சூரிய அவேனே.
மயான கொள்ளை அந்த கடைசி நிகழ்வு அது முடியும் தருவாயில் இருக்கிறது. காளி வேடமிட்ட அந்த மருளாடி அம்மா ஆடி வந்து கோவில் வாசலில் நின்றுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். அவங்களுக்கு ஆரத்தி அதெல்லாம் எடுத்து இந்த கீழே பரப்பி வைக்கப்பட்ட அந்த காய்கறிகள், அந்த காய்கறிகளை எல்லாம் அவங்க வந்து பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ஆடி அந்த காய்கறிகளை நாலா பக்கம் விசிறி எறிவாங்க. அந்த விசிறி எறியப்பட்ட அந்த காய்கறிகள் அதை கிடைக்கப்பெற்றவர்கள் அதை கொண்டு போய் வீட்டில் அது ஒரு காளியினுடைய பிரசாதமாக நினச்சி அதை வணங்கி அதை வழிபடுவாங்க. இதுதான் அந்த மயான கொள்ளையினுடைய கடைசி நிகழ்வு. இப்போது மருளாடி அம்மாவுக்கு அந்த பூஜையெல்லாம் செய்து அந்த மயான கொள்ளை கடைசி நிகழ்வுக்கு தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களே பார்க்குறீங்க.
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.